கடனா நஷ்டமா வியாபாரத்தில் செல்வத்தில் சோதனையா செல்வ இழப்புகளா வசதியில் சோதனையா அல்லது குடும்ப உறவுகளால் சோதனையா உலகமே உங்களை கைவிடுகிறதா அல்லா இறைவனுடைய வார்த்தை அது அந்த இறைவன் நம்மோடு இருக்கிறான் தலா தஹன் என்பது ஒரு தொடர் இது கவலைகளால் சிரமங்களால் சிக்கி தவிக்கக்கூடிய மனிதர்களுக்கு இறைமறையும் இறை சொல்லக்கூடிய வழிமுறைகள் அதிலிருந்து வெளியேறுவதற்கு தொடர்ச்சியாக பயணியுங்கள் அல்லாஹ் நம்முடைய சிரமங்களை நீக்கட்டும் اقول قولي هذا استغفر الله لي ولكم